திருநெல்வேலியில் லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். நெல்லையப்பர் காந்திமதி அம்மனை வணங்கி உரையை துவக்கினார்.
என் இனிய தமிழ் சகோதர சகோதரிகளே, வணக்கம். வணக்கம். திருநெல்வேலிக்கு इस पावन धरती पर मैं नेल्लई अप्पर और कांतिमती अम्मा के चरणों में नमस्कार करता हूं।
திருநெல்வேலி பொதுக்கூட்ட மேடையில் பிரதமர் மோடி வேஷ்டி சட்டையுடன் ஏறினார். அப்போது தொண்டர்கள் நெல்லையை அதிர்வது போல் கோஷம் எழுப்பினர். விவசாயிகள், மீனவர்கள் நலனுக்கான பல திட்டங்கள் பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையை மோடியின் கேரண்டி கார்டு என மக்கள் பாராட்டுகின்றனர் என பிரதமர் மோடி பேசினார். கடந்த 10 ஆண்டுகளாக நாட்டின் வளர்ச்சிக்கு பாரதிய ஜனதா அரசு பாடுபட்டுள்ளது. நெல்லைக்கு வந்தே பாரத் ரயில் விடப்பட்டது. தென் மாநிலத்திலும் புல்லட் ரயில் வரும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். தமிழக பெண்கள் பாரதிய ஜனதாவை ஆதரிப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. பெண்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தியதுதான் அதற்கு காரணம். இலவச கேஸ் இணைப்பு, குடிநீர் குழாய் இணைப்பு, முத்ரா கடன் திட்டம் என பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என பிரதமர் மோடி பேசினார்.
अब bjp ने अपने मैनिफेस्टो में जो घोषणाएं की है, उसका बड़ा लाभ हमारी तमिलनाडु की माताओं, बहनों, बेटियों को मिलेगा।
திருநெல்வேலி பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் மோடி பேசினார். இந்த கூட்டம் ஆரவாரத்தை பார்த்து திமுக இண்டி கூட்டணிக்கு தூக்கம் தொலைந்திருக்கும் என கூறினார். திமுக காங்கிரஸ் கட்சியினர் தமிழ் கலாச்சாரத்தை மதிப்பதில்லை. ஜல்லிக்கட்டு மற்றும் பார்லிமெண்டில் வைக்கப்பட்ட செங்கோலை திமுக காங்கிரஸ் எதிர்த்தது என பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். பாரதிய ஜனதா கூட்டணியினரை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுக்கின்றனர். பாரதிய ஜனதாவினர் எதற்கும் கலங்க வேண்டாம். உங்களை யாரும் தொட முடியாது. திமுகவை நான் பார்த்துக் கொள்கிறேன். மொத்த தமிழகமும் நம்முடன் இருக்கிறது. நானும் உங்களுடன் இருக்கிறேன் என பிரதமர் மோடி ஆவேசமாக பேசினார். 24 மணி நேரமும் உங்களுக்காக உழைப்பேன். எல்லோரும் மொபைலை எடுத்து டார்ச் லைட் ஆன் செய்து கையை தூக்கி காட்டுங்கள். டெல்லியில் அமர்ந்து அரசியல் கணக்கு போடுவோருக்கு உங்கள் உற்சாகம் வெளிச்சம் தெரியட்டும் என பிரதமர் மோடி கூறினார். 2047க்கான கனவு நிஜமாக இம்முறை வாய்ப்பளியுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஓட்டளியுங்கள். நான் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள இங்கு அமர்ந்திருக்கும் வேட்பாளர்கள் டெல்லிக்கு வருவது அவசியம் என பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டார். திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஹிந்தியில் பேசிய நெல்லை பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை பிரதமர் மோடி கைகுலுக்கி பாராட்டினார்.
கேரள மாநிலம் பாலக்காட்டில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். கம்யூனிஸ்டுகளை தீவிரவாதிகள் என கூறும் காங்கிரஸ் டெல்லியில் அவர்களுடன் கூட்டணி அமைக்கின்றனர். ஒரே தட்டில் சாப்பிடும் அளவுக்கு உறவு கொண்டாடுகின்றனர். பக்கத்து மாநிலமான தமிழகத்திலும் கம்யூனிஸ்டுடன் கூட்டணி அமைத்துள்ளனர் என மோடி கூறினார்.
திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் நெல்லை பாரதிய ஜனதா வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் பேசினார். மோடி வர்றார்னு தெரிஞ்சு உதய சூரியன் ஓடி போயிருச்சு என்று கூறினார்.
பிரதமர் அவர்களே, நீங்கள் நெல்லைக்கு வருகிறீர்கள் என்று தெரிந்த உடனேயே இன்றைக்கு உதயம் சூரியன் கூட இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறார். உதய சூரியன் இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறான். வானமே இன்றைக்கு உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது.
நம் நாட்டின் பன்முகத்தன்மை குறித்து பிரதமர் மோடி புரிந்து கொள்ளவில்லை. ஜனநாயகத்தை காக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என காங்கிரஸ் எம்பி Rahul கூறியுள்ளார். நீலகிரி திமுக வேட்பாளர் ஆர். ராசாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக காங்கிரஸ் எம்பி Rahul ஹெலிகாப்டரில் வந்தார். அந்த ஹெலிகாப்டரில் தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடியாக சோதனை செய்தனர். 10 நிமிடங்கள் வரை இந்த சோதனை நீடித்தது. நேற்று நீலகிரியில் அமைச்சர் உதயநிதி ஹெலிகாப்டரிலும் பறக்கும் படையினர் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. திகார் சிறையில் இருப்பவரின் நீதிமன்ற காவல் முடிந்ததால் ஹைகோர்ட்டில் ஆஜரானார். தொடர் விசாரணைக்காக காவலை நீட்டிக்க அமலாக்கத்துறை தரப்பு முறையிட்டது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை மேலும் 8 நாட்கள் நீடித்து டெல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டது.
தமிழகம் மற்றும் புதுவையில் மீன்பிடி தடைக்காலம் நேற்றிரவு முதல் அமலுக்கு வந்தது. மீன்கள் இனப்பெருக்கத்திற்காக ஏப்ரல் 14 முதல் ஜூன் 14 வரை 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும். நாட்டு படகுகளை தவிர்த்து அனைத்து இயந்திர படகுகளிலும் சென்று மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் பறக்கும் படைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரொக்கம், பரிசுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்கிறது. மார்ச் 1 முதல் ஏப்ரல் 13 வரை நாடு முழுதும் பறிமுதல் செய்யப்பட்ட விவரங்கள் வெளியாகி அதிர்ச்சியை தந்துள்ளது. இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே முதன்முறையாக நாடு முழுதும் 4650 கோடி மதிப்புள்ள மதுபானம், பணம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர காங்கிரஸ் உறுதியாக உள்ளது. பாரதிய ஜனதாவின் தேர்தல் அறிக்கையில் இது பற்றி ஒரு வரி கூட இடம்பெறவில்லை என காங்கிரஸ் தலைவர் கார்கே கூறினார். தேர்தலை சந்திக்காமல் குறுக்கு வழியில் வருவதுதான் பாரதிய ஜனதாவின் வேலை. 444 எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கியவர் பிரதமர் மோடி என்றும் தெரிவித்தார்.
குழாய் மூலம் தண்ணீரே வழங்க முடியாதவர்கள் கேஸ் எப்படி வழங்குவார்கள்? இது வேடிக்கையான வாக்குறுதி என மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் செய்தியாளர்களிடம் பேசினார்.
தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரம் 17ஆம் தேதி மாலை 6 மணியுடன் நிறைவடைவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். 19ஆம் தேதி தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறுகிறது.
கோவை சூலூர் பகுதியில் இரவில் பிரச்சாரம் முடித்துவிட்டு கோவை பாரதிய ஜனதா வேட்பாளர் annamalai திரும்பிக் கொண்டிருந்தார். இரவு 10 மணிக்கு மேல் அவர் பிரச்சாரம் செய்ததாக போலீசார் அவரது காரை வழிமறித்தனர். இதனால் annamalai தொண்டர்களுடன் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டார். இது தொடர்பாக சூலூர் போலீசார் annamalai உள்ளிட்ட 300 பேர் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
10 ஆடுகள் ஒன்று கூடினால் கூட தலைவனை தேர்ந்தெடுத்து அதன் பின்னால் செல்லும். ஆனால் இண்டி கூட்டணியில் யார் தலைவர் யார் பிரதமர் என்றே தெரியாமல் அரசியல் செய்வதாக தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai கிண்டலடித்தார்.
GST வரி அல்ல வழிப்பறி என முதல்வர் stalin குற்றம் சாட்டியுள்ளார். தன் பிணத்தின் மீதுதான் GSTயை அமல்படுத்த முடியும் என முதல்வராக இருந்தபோது எதிர்த்த மோடி பிரதமரானதும் GST பொருளாதார சுதந்திரம் என்று ஒரே நாடு ஒரே வரி கொண்டு வந்தார்.
பதவியில் இருந்தபோது தமிழகத்திற்கு எதிரான மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு ஆதரவு அளித்து மக்களுக்கு துரோகம் இழைத்தவர். சசிகலா காலில் விழுந்து பதவி வாங்கிவிட்டு அவரது காலையே வாரிவிட்டவர் எடப்பாடி பழனிசாமி. காலில் விழும் போட்டோவை காட்டி மேட்டுப்பாளையத்தில் உதயநிதி பிரச்சாரம்.
stalin உக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அதிமுகவை அழிக்க நினைப்பவர்கள் இடம் தெரியாமல் போயிருக்கின்றனர். ஒரு சிலர் கட்சிக்கு வந்து 5 ஆண்டுகளில் அதிமுகவை அழித்து விடுவதாக பேசுகின்றனர். மத்தியில் ஆட்சிக்கு வர முதல்வர் stalin துடிக்கிறார். துடிப்புக்கு காரணம் கொள்ளையடிக்கத்தான் என சேலம் ராணிப்பேட்டையில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பழனிசாமி பேசினார்.
நாட்டு மக்களுக்காக வாழ்கின்ற கட்சி அதிமுக. கருணாநிதி குடும்பம் வீட்டு மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் மக்களின் நலனுக்காக எதையும் செய்யவில்லை. தமிழக மக்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தும் வகையில் திமுக ஆட்சியில் ஊழல் நடந்துள்ளது என காஞ்சிபுரத்தில் பழனிசாமி பேசினார்.
தமிழ் மொழியை பற்றி தேர்தலுக்காக மட்டுமே பிரதமர் மோடி பேசுகிறார். இதுவரை தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் பிரதமர் என்ன செய்துள்ளார் என தயாநிதி கேள்வி எழுப்பினார். தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார். தற்போது AI தொழில்நுட்பத்தில் இயங்கும் ரோபோவுடன் அவர் கலந்துரையாடியது வைரலாகி வருகிறது.
சென்னை மக்கள் நல்ல திட்டங்களுக்காக ஏங்குகிறார்கள். உங்களால் தான் அதனை தர முடியும் என நம்புகிறார்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துகள்.
திருப்பூர் லோக்சபா தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்ராயனை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் திருப்பூரில் பிரச்சாரம் செய்தார். திருப்பூரில் பனியன் தொழில் மந்தமாக உள்ளது. இதற்கு மத்திய அரசின் GST, petrol விலை உயர்வுதான் காரணம். இந்த மந்த நிலையிலும் 40,000 கோடி ரூபாய் வர்த்தகம் என்றால் 10 ஆண்டுகளுக்கு முன் எப்படி இருந்திருக்கும்? அதிக வருவாய் ஈட்டுத் தரும் திருப்பூரை சரியாக கவனிக்க முடியவில்லை. இதில் 75 புதிய நகரம் எப்படி பிரதமர் உருவாக்குவார் என கேள்வி எழுப்பினார். கோவை அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனை ஆதரித்து அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் நடிகை விந்தியா கோவை சேரன் மாநகரில் பிரச்சாரம் செய்தார். தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா சின்னம் தாமரை அல்ல, கருவேல மரம். அது வளர வளர நாம் வெட்டி கொண்டே இருக்க வேண்டும். பாஜக எவ்வளவு ஆபத்தானதோ அதைவிட ஆபத்தானவர் annamalai என விமர்சித்தார்.
காமராஜர் போன்ற நேர்மையான தலைவர்களை தந்தது இந்த பூமி. காமராஜர் போன்ற தூய தலைவர்களை காங்கிரஸ் கௌரவிக்கவில்லை என பிரதமர் மோடி கூறினார். இந்தியாவில் ராமராஜ்யம் துவங்கிவிட்டது. அதை யாராலும் தடுக்க முடியாது என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். பாரதிய ஜனதா அளித்த அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எங்களின் ஆட்சி அமைந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பெண்களின் கண்ணியம் மற்றும் கௌரவத்தின் மீதான தாக்குதலை எங்களால் ஏற்க முடியாது என்றார்.
பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் பிரச்சாரத்திற்காக வந்த தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவை பார்த்ததும் பொதுமக்களும் தொண்டர்களும் செல்ஃபி எடுக்க முண்டியடித்து சென்றனர். தன்னுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற அனைவரிடமும் மகிழ்ச்சியோடு செல்ஃபி எடுத்துக் கொண்டார்.
தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இதர பணியாளர்கள் தபால் ஓட்டுகளை தபாலில் அனுப்பும் நடைமுறை வழக்கத்தில் இருந்தது. இதில் பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இம்முறை தபால் ஓட்டுகளை தபாலில் அனுப்பக்கூடாது என தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. இதனால் அரசியல் கட்சியினர் யாரையும் நிர்பந்தம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நாமக்கல்லில் போட்டியிடும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரன் தேர்தல் விதிகளை மீறி செயல்படுகிறார். அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என விவசாய முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் செல்ல ராசாமணி தலைமையில் சுயேட்சை வேட்பாளர் சதீஷ் உள்ளிட்டோர் நாமக்கல் DRO சுமனிடம் மனு அளித்தனர். திருவண்ணாமலை தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் அஸ்வத்தாமனை ஆதரித்து நாட்றம்பள்ளி பகுதியில் ஹெச் ராஜா பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் பள்ளி குழந்தைகள் கூட கஞ்சா போதைக்கு அடிமையாகியுள்ளனர். தமிழகத்திலிருந்து திமுக சார்பில் 38 மரங்கள் பார்லிமெண்ட்டுக்கு சென்றுள்ளன என விமர்சித்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி ஏம்பலம் பகுதியில் ஓட்டு சேகரித்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணி ஆட்சி அமைந்தால்தான் கவர்னர்கள் நாம் சொல்வதை கேட்பார்கள். தேர்தல் முடிந்த பிறகு அனைத்து ரேஷன் கடைகளும் திறக்கப்பட்டு இலவச அரிசி மட்டுமின்றி ரேஷன் பொருட்களும் வழங்கப்படும் என ரங்கசாமி கூறினார். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து உழவர்கரை தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். பிச்சை வீரன்பேட்டில் பிரச்சாரம் செய்தபோது அவர்களை மறித்த ஒருவர், கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என வைத்திலிங்கத்திடம் வாக்குவாதம் செய்தார். திமுக மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.
கரூர் லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். மணப்பாறை சட்டசபை தொகுதிக்குட்பட்ட கண்ணூத்து கிராமத்தில் பிரச்சாரம் செய்தார். அவருக்கு ஆரத்தி எடுத்த அனைவருக்கும் பாஜக நிர்வாகிகள் தலா 50 ரூபாய் வீதம் வழங்கினர். இதனை தேர்தல் வீடியோ கண்காணிப்பு குழுவினர் பதிவு செய்தனர். பின்னர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மீது புத்தாநத்தம் போலீசில் புகார் அளித்தனர். இன்று முதல் அண்ணன் annamalai யை ஆட்டுக்குட்டி annamalai என சொல்வதை நாங்கள் விட்டுவிடுகிறோம். ஆட்டுக்குட்டி மீது எங்களுக்கு பெரிய மதிப்புண்டு. பாஜகவின் வரலாறு தெரியாமல் annamalai காக்கி சட்டையை கழட்டிவிட்டு காவி சட்டையை போட்டுள்ளார். இன்னும் காக்கி சட்டை போட்ட எண்ணத்திலேயே செயல்படுகிறார் என பாடலாசிரியர் சிநேகன் பல்லடத்தில் நடந்த பிரச்சாரத்தில் பேசினார். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இரவு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை வரவேற்க அதிமுகவினர் திரண்டனர். இதை பார்த்த திமுகவினர் போலீசில் புகார் அளித்ததுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகராறாக முற்றியது. தம்மம்பட்டி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு திமுகவினர் கலைந்து சென்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.
ஈரோடு பெரியார் நகர் பகுதியில் MP Ganeshamoorthy இல்லத்திற்கு சென்ற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் எந்த தொகுதியிலும் பாஜக வெற்றி பெற முடியாது. புதிதாக சோதனை செய்ய இந்த முறை தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளது. மோடியின் உத்தரவாதமும் தேர்தல் வாக்குறுதிகளும் எடுபடாது என்றார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. கரூர் லோக்சபா பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களிடம் தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு பிரச்சாரம் செய்தார்.
கண்டிப்பாக ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா என்று சொல்லி.
திருச்சி மதிமுக வேட்பாளர் துரையை ஆதரித்து அமைச்சர் நேரு சித்தானத்தம், சமுத்திரம், நேருஜி நகர், கலிங்கப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த காரணத்தினால் 100 நாள் வேலையை மோடி அரசு குறைத்து வருகிறது என அமைச்சர் நேரு குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு நமக்கு எந்த விதத்திலும் நன்மை பயக்கவில்லை. இருக்கிற இந்தியா கூட்டணியுடைய அரசு தலைமை இருக்குமானால் மிக சிறப்பாக, மிக மிக சிறப்பாக நம்முடைய திட்டங்கள் வந்து சேரும் என்பதை கிராம மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
வேலூர் தொகுதி இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி வேட்பாளர் மன்சூர் அலிகான் கேவிக்குப்பத்தில் பிரச்சாரம் செய்தார். சேத்துவாண்டை அருகே அவரது பிரச்சார வேனை தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் தடுத்து நிறுத்தினர். கோபமடைந்த மன்சூர், கள்ளக்கடத்தல்காரனை போல ஏன் மடக்கி பிடிக்கிறீர்கள்? கதிரானந்த் வண்டியை போய் மடக்கி பிடியுங்கள் என வாக்குவாதம் செய்தார். வண்டி எண்ணை குறியுங்கள் என மன்சூர் கூறிய போது அதிகாரிகள் காரை எடுத்துக்கொண்டு சென்றனர். நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது தொடர்பான FIR விவரம் வெளியானது. அதில் ரயிலில் எடுத்துச் செல்லப்பட்ட பணம் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என்றும் நயினார் நாகேந்திரனின் அடையாள அட்டை, பாஜக உறுப்பினர் அட்டை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரை மேலூர் பகுதியில் பாஜகவினர் வாகனத்தில் சென்று வாக்கு சேகரிக்கும் போது அப்பகுதி விடுதலை சிறுத்தை கட்சியினர் தாக்குதல் நடத்தினர். இருவர் காயமடைந்தனர். மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவர்களை மதுரை பாஜக வேட்பாளர் ராமசீனிவாசன் பார்த்து ஆறுதல் கூறினார். அதிமுக நாட்டு மக்களுக்கான கட்சி, திமுக வீட்டு மக்களுக்கான கட்சி. பாஜக தேர்தல் அறிக்கையில் ஒன்றும் இல்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மேலூர் பகுதியில் பாஜகவினர் மீது விசிகவினர் தாக்குதல் நடத்தினர். இருவர் காயமடைந்தனர். மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அவர்களை மதுரை பாஜக வேட்பாளர் ராமசீனிவாசன் பார்த்து ஆறுதல் கூறினார். தமிழக அரசு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு ஆதரவாக இருப்பதால் இம்மாதிரியான தாக்குதல்களை நடத்துகின்றனர் என தெரிவித்தார்.
லோக்சபா தேர்தல் தொடர்பாக சிவிஜில் மூலம் இதுவரை 4100க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளதாக சத்யபிரதா சாஹூ தகவல் தெரிவித்துள்ளார். பூத் ஸ்லிப் இல்லை என்றாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் வாக்களிக்கலாம் என கூறினார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான குட்கா வழக்கை 3 ஆண்டுகளாக இழுத்தடிப்பதா என சிபிஐக்கு சிறப்பு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
10 ஆண்டு கால பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 47 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கை சங்கடங்களை ஏற்படுத்துகிறது. காங்கிரஸ் அறிக்கை நடைமுறையில் சாத்தியமாக இருக்கக்கூடியவை. காங்கிரஸ் அறிக்கை ஆக்கப்பூர்வமானவை. பாரதிய ஜனதா கட்சி அறிக்கை மக்களை ஏமாற்றுபவை என கோவை மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்தார்.
சிதம்பரம் தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் கார்த்தியாயினி ஸ்ரீநெடுஞ்சேரி கிராமத்தில் ஓட்டு சேகரித்தார். நான் வெற்றி பெற்றால் வாசனை திரவிய கம்பெனி அமைப்பேன். இங்கு ஏற்கனவே எம்பியாக இருந்த திருமாவளவன் வெற்றி பெற்ற பிறகு தொகுதிக்கே வருவதில்லை. ஆனால் நான் தொகுதி மக்களோடு எப்போதும் இருப்பேன் என தெரிவித்தார். வாக்கு வங்கி அரசியலுக்காக பாரதிய ஜனதா மீது திமுகவினர் குற்றம் சாட்டுகின்றனர் என தமாக தலைவர் வாசன் தெரிவித்தார். பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டிற்கு பேராபத்து. பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில் எதுவும் இல்லை. நாட்டில் 5% பேர் மட்டுமே ஏழ்மை நிலையில் உள்ளதாக பாரதிய ஜனதா கூறுவதை ஏற்க முடியாது என ப. சிதம்பரம் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக 11 லட்சம் கோடி ரூபாயை அள்ளி கொடுத்ததாம் பாரதிய ஜனதா அரசு. எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும், எங்கள் காதுகள் பாவமில்லையா என தனது சமூக வலைதளத்தில் முதல்வர் stalin பதிவிட்டுள்ளார். நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்பை விட கூடுதலாக பெய்யும் என இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. ஜூன் மாதம் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் வரை நீடிக்க வாய்ப்புள்ளது.
கர்நாடகா மாநிலம் பாகல்கோட்டையில் டிப்பர் லாரி கவிழ்ந்து மண் சரிந்ததில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் பலியாயினர். கூலி வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது இந்த விபத்து ஏற்பட்டது.
நாட்டின் மொத்த விலை பணவீக்க விகிதம் பிப்ரவரி மாதத்தை விட மார்ச் மாதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. பிப்ரவரியில் 0.20 இருந்த மொத்த விலை பணவீக்க விகிதம் மார்ச்சில் 0.53 உயர்ந்துள்ளது.
மயிலாடுதுறை சீர்காழி கோயிலில் திருமுலைப்பால் விழா விமரிசையாக நடந்தது. தருமபுரம் ஆதீனம் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 6ஆம் தேதி துவங்கியது. 20ஆம் தேதி தேரோட்டம் நடக்க உள்ளது. தேரோட்ட பந்தக்கால் நிகழ்ச்சி இன்று நடந்தது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பந்தக்காலுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் பந்தக்கால் தேரில் நடப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேரோட்டத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் தீபக் ஜேக்கப் அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஜக்கம்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அறநிலையத்துறையினர், திமுக பேரூராட்சி தலைவர், பக்தர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக், அவரது கூட்டாளிகள் முகேஷ், முஜிபூர், அசோக் குமார், சதானந்தம் ஆகியோர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட 5 பேர் மீதும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தில்லியில் உள்ள சிறப்பு கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும். 18, 19, 20, 21 ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
லோக்சபா தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேனி மாவட்ட கலெக்டரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான ஷஜீவனா தலைமையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கலெக்டர் தலைமையில் ஏராளமான அரசு ஊழியர்கள், தன்னார்வலர்கள் 2 கிலோமீட்டர் நடைபயிற்சி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
ஆந்திராவின் இப்பனப்பாடி என்ற இடத்தில் மெத்தைகள் ஏற்றிக்கொண்டு சென்ற வேன் திடீரென எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். சென்னையில் காலை திடீரென ஏற்பட்ட பனிமூட்டத்தால் ரயில்கள் இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் காலதாமதமாக ரயில்கள் இயக்கப்பட்டன. தேர்தல் அன்று பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க 58 கோடியே 58 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி தலைமை அலுவலருக்கு ரூபாய் 1700 முதல் கடைநிலை ஊழியர்களுக்கு ரூபாய் 600 வரை ஊதியம் வழங்கப்படும். தமிழகத்தை மீண்டும் வெப்ப அலை தாக்கவுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். 42 டிகிரி செல்சியஸ் வெயில் சுட்டெரிக்கும், வியாழன் முதல் மீண்டும் வெப்பம் அதிகரிக்கும் என கூறியுள்ளார். கன்னியாகுமரி பாஜக வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவில் ஊட்டுவாழ்மடம், கருப்புக்கோட்டை பகுதிகளில் செண்டை மேளம் அடித்து வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தென்காசி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாரை ஆதரித்து முன்னாள் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தலைமையில் கட்சியினர் மீனாட்சிபுரம், திப்பனம்பட்டி கிராமங்களில் வாக்கு சேகரித்தனர்.
கோவை மாவட்டம் மருதமலை அடிவாரம் படிக்கட்டுகளில் 14க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டுள்ளது. 2 மணி நேரமாக யானை கூட்டம் அங்கேயே நின்றதால் படிக்கட்டு வழியாக கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. தாராபுரம் அடுத்த குண்டடம் நால்ரோடு பொன்னாபுரம் பிரிவு அருகே PAB வாய்க்காலில் தண்ணீர் விடக் கோரி மதுரை கோவை சாலையில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடந்த 2016ஆம் ஆண்டு BSL நிறுவனம் செயல்பட உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. முதலீட்டாளர்களுக்கு வரக்கூடிய பணத்தை 6 மாதத்தில் வழங்க உத்தரவிட்டது. 8 ஆண்டுகளாகியும் ஒரு பைசா கூட வழங்காததை கண்டித்து நோட்டாவுக்கு வாக்களிக்கப் போவதாக விவசாய முன்னேற்றக் கழக தலைவர் செல்ல ராசாமணி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேனி சின்னமனூர் நகர் பகுதியில் வீதி வீதியாக நடந்து சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நான் கஷ்டப்படும் போது என்னை வீட்டிற்கு அழைத்து உன்னிடம் பணம் வாங்காமல் நான் படம் நடித்து தருகிறேன் என்று ஆறுதல் கூறியவர் விஜயகாந்த் என தேனி அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி பிரச்சாரத்தில் பேசினார்.
மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க நிர்வாகிகளிடம் அதிமுக வேட்பாளர் சரவணன், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இணைந்து வாக்கு சேகரித்தனர். கடந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணியால் முஸ்லிம்கள் எங்களை பள்ளிவாசலுக்குள்ளேயே வரவேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் தற்போது ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றனர் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். திருச்சி மதிமுக வேட்பாளர் துரையை ஆதரித்து அமைச்சர் மகேஷ் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு திருவெறும்பூருக்கு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். வாகனத்தை வழிமறித்து பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். ஒன்றும் இல்லாததால் அனுப்பிவிட்டனர். அனைத்து விவசாய சங்கங்களும் 21ஆம் தேதி டெல்லியில் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளோம். அதில் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடியை எதிர்த்து போட்டியிடுவது பற்றி முடிவு செய்யப்படும் என தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டம் MGR நகர் சுனாமி குடியிருப்பு பகுதியில் நள்ளிரவில் வீடுகளுக்கு குக்கர் வழங்கியதாக கூறப்படுகிறது.
NR Congress கட்சியைச் சேர்ந்த அமைச்சரின் உதவியாளர் உட்பட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஏப்ரல் 17ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு 16 மற்றும் 17ஆம் தேதியில் சென்னையிலிருந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. நாள்தோறும் இயக்கக்கூடிய 2092 பஸ்களுடன் கூடுதலாக 2970 பஸ்கள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து முடங்கியாறு சாலையில் உள்ள தனியார் கல்லூரி வரை இயக்கப்படும் மகளிர் நகர பேருந்து சென்று கொண்டிருந்தது. வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சென்று கொண்டிருந்த போது பின்புற படிக்கட்டு திடீரென உடைந்து சாலையோரம் விழுந்தது. பயணிகள் இல்லாததால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை.
தஞ்சை திமுக வேட்பாளர் முரசொலி தனது சொந்த கிராமத்தில் மாட்டு வண்டியில் சென்றும் மூலிகை சூப் அருந்தியும் கூடைப்பந்து விளையாடியும் வாக்கு சேகரித்தார். தெலங்கானா மாநிலத்தில் கொடுத்த கடனை திரும்பத் தரவில்லை என கூறி ரூபாய் 4 கோடி மதிப்புள்ள லம்போகினி ஸ்போர்ட்ஸ் காருக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
திருச்சி மணப்பாறை அருகே 2 வீடுகளின் பூட்டை உடைத்து 42 சவரன் நகை, 25,000 ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மணப்பாறை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் அருகே கர்நாடகாவிலிருந்து உரிய அனுமதியின்றி கிரானைட் கற்கள் ஏற்றி வந்த லாரியை கனிம வளத்துறை அதிகாரிகள் மடக்கி பிடித்தனர். கற்களோடு வந்த லாரியை பறிமுதல் செய்தனர். தேன்கனிக்கோட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டர் அன்பழகன் வீட்டில் 3 லட்சம் ரூபாய் பணம், 3 பவுன் நகை கொள்ளைப்போன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐயூர் வனப்பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து தீயை அணைக்க போராடி வருகின்றனர். தீ வேகமாக பரவுவதால் தீயணைப்புத் துறையினர் திணறி வருகின்றனர். வனப்பகுதியில் தீ வைப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் வலியுறுத்தினர்.
தஞ்சை மாவட்டம் களஞ்சேரி கிராமத்தில் வேத பாடசாலை நடத்தும் சீதாராமன் சாஸ்திரி என்பவர் பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு கேட்டு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். வழக்கம் போல் நடைபயிற்சி சென்ற அவரை மர்ம நபர்கள் 2 பேர் தாக்கியுள்ளனர். பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு கேட்டு வீடியோ வெளியிட்டதால் தன்னை சிலர் தாக்கியதாக சீதாராமன் மீண்டும் வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ வைரலாகி வருகிறது.
சமூக வலைதளமான எக்ஸ் தளத்திலிருந்து 2 லட்சம் இந்தியர்களின் கணக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் தளத்தின் விதிகளை மீறியதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது.
பப்புவா நியூகினியாவில் நள்ளிரவு 2:26 மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமிக்கு அடியில் 98 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.5 பதிவாகியுள்ளது.
தமிழ் சினிமாவில் நிராகரிக்கப்பட்டு ஹிந்தி சினிமாவில் முன்னணி நடிகையாக வளர்ந்திருப்பவர் வித்யா பாலன். தொழிலதிபர் சித்தார்த் ராய் கபூரை திருமணம் செய்து கொண்டார். தனது காதல் பற்றி இவர் கூறுகையில், கல்லூரியில் படித்தபோது ஒருவரை காதலித்தேன். காதலர் தினத்தன்று என் காதலர் என்னிடம் நான் இன்று என் முன்னாள் காதலியுடன் டேட்டிங் செல்ல இருக்கிறேன் என்றார். அந்த நொடி என் இதயம் நொறுங்கியது. அதோடு என் வாழ்க்கையில் அவர் தேவையில்லை என்று முடிவு செய்தேன். இப்போது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது என்றார். இயக்குநர் ஹரி தற்போது விஷால் நடிப்பில் ரத்னம் படத்தை இயக்கியுள்ளார். இயக்குநர் லோகேஷின் LCU எனப்படும் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் பற்றி இவர் கூறும்போது, சிங்கம் 3 படத்திலேயே இது பற்றி நான் யோசித்தேன். அதாவது சிங்கம் சூர்யா சாமி விக்ரம் விமானத்தில் சந்திப்பது போன்றும் அவர்களுக்கிடையே உரையாடல்களையும் யோசித்திருந்தேன். இதை சாத்தியமாக்க சம்பந்தப்பட்ட நடிகர்கள் தயாரிப்பாளர்களிடம் பேசி சம்மதம் பெறுவது பெரிய விஷயமாக இருந்ததால் என்னால் செய்ய முடியவில்லை. நான் செய்யாததை லோகேஷ் சிறப்பாக செய்கிறார் என்றார்.
தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்து வருபவர் பூஜா ஹெக்டே. மும்பையில் பாந்த்ரா பகுதியில் 4000 சதுர அடியில் கடற்கரையை பார்த்தபடி சொகுசு வீடு வாங்கியுள்ளார். இதன் விலை 45 கோடி ரூபாயாம். வீட்டில் நடந்து வந்த பணிகள் முடிந்த நிலையில் இப்போது அங்கு அவர் குடியேறியுள்ளார். இயக்குநர் சங்கரின் இரு மகள்களில் இரண்டாவது மகள் அதிதி நடிகையாக உள்ளார். மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் புதுச்சேரியைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரோஹித்துக்கும் 2022 திருமணம் நடந்தது. பின்னர் அவர்கள் பிரிந்துவிட்டனர். அதன்பின் சங்கரின் உதவி இயக்குநர் தருண் கார்த்திகேயனுடன் ஐஸ்வர்யாவுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. இன்று இவர்களின் திருமணம் சென்னையில் கோலாகலமாய் நடந்தது. முதல்வர் stalin, ரஜினி, கமல், விக்ரம், நயன்தாரா, விக்னேஷ் சிவன், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்ட பலர் மணமக்களை வாழ்த்தினர். அதிகாரம், துர்கா படங்களில் நடித்து வரும் ராகவா லாரன்ஸ் அடுத்து இயக்குநர் லோகேஷ் தயாரிப்பில் பென்ஸ் படத்தில் நடிக்கிறார். இது தவிர இவரின் 25வது படமாக ஹண்டர் உருவாகிறது. வெங்கட் மோகன் இயக்குகிறார். ஜூன் மாதம் படப்பிடிப்பு துவங்குகிறது. இந்த படத்தில் புலி ஒன்றும் முக்கிய வேடத்தில் நடிக்கிறது. ஹீரோவுக்கும் புலிக்குமான நட்பு மற்றும் நெகிழ்ச்சியான பல சம்பவங்கள் தான் கதைக்களம் என்கிறார்கள். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள கோட் படம் செப்டம்பர் 5 திரைக்கு வருகிறது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விசில் போடு என்ற முதல் பாடல் வெளியானது. யுவன் சங்கர் ராஜா இசையில் விஜயே பாடியுள்ளார். 24 மணி நேரத்திற்குள்ளேயே 21 மில்லியன் பார்வையாளர்களை கடந்தது. இந்த பாடலில் அதிரடி கலக்கட்டுமா, சாம்பைனு தான் தொறக்கட்டுமா, குடிமகன் தான் நம் கூட்டணி உள்ளிட்ட வரிகள் மற்றும் மதுபான காட்சிகள் உள்ளன. மது பழக்கத்தை ஆதரிக்கும் வகையில் இருப்பதாக கூறி விஜய் மீது ஆன்லைனில் டிஜிபி அலுவலகத்தில் செல்வம் என்பவர் புகார் அளித்துள்ளார். நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் ஜெயிலர். இதன் இரண்டாம் பாகம் உருவாக உள்ளது. ரஜினியின் 172வது படமாக இது உருவாக வாய்ப்புள்ளது. தற்போது கதை எழுதும் பணியில் நெல்சன் உள்ளார். இப்படத்திற்கு ஜெயிலர் 2 என்பதற்கு பதில் ஹோக்கும் என தலைப்பு வைத்துள்ளதாக சொல்கிறார்கள். இது ஜெயிலர் படத்தில் ரஜினி பேசிய வசனம் மற்றும் டைகர் கா ஹூக்கும் பாடலின் வரியாகும்.